வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நீங்க அதாவது ஜிபே, ஃபோன்பே இப்படி இல்லைன்னா வந்துட்டு ஒரு பேங்கிங் டீட்டெயில் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஒரு லோன் எப்படி வேலை செய்யுது, ஃபைனான்சியல் டீட்டெயில் வந்து ப்ரூஃபோட நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, கண்டிப்பா இதுக்காக நம்ம ஒரு வீடியோ மேக் பண்ணி அதை வந்து நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் கொடுத்துருக்குறோம். ரெகுலராக நம்ம அங்கே போஸ்ட் பண்ணிட்டு வரோம். அதனால நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்கு, மறக்காம அதெல்லாம் போய் பாருங்க. இந்த ஒரு சேனல்ல நம்ம அப்ளிகேஷன் ரிவ்யூஸ் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த 7 டேஸ் அப்ளிகேஷன் வந்து வெளியில வர்றது, இந்த டுபாகூர் அப்ளிகேஷன் இதெல்லாம் பற்றிலாம் நம்ம வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு இந்த வீடியோல இந்த சேனல் நம்ம பார்க்க போறோம். அதுல இன்னும் இன்டெப்தா நிறைய விஷயங்கள் அப்படின்றத நான் சொல்லியிருப்பேன், மறக்காம அதை போய் பாருங்க. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஒரு 5 விதமான அப்ளிகேஷன்ஸை பத்தி பார்க்க போறோங்க. அதாவது இந்த 5 விதமான அப்ளிகேஷனும் குறைந்த அளவுக்கு லோன் கொடுக்கக்கூடியவங்க. இப்ப எனக்கு ஒரு 30,000, 40,000, அதாவது 1 லட்ச ரூபாய்க்கு குள்ற, ஏன்னா எப்பவுமே ஒரு அப்ளிகேஷன் ஆகப்பட்டது 1 லட்ச ரூபாய் அப்படி கொடுத்துருக்குறாங்கன்னா, அப்ப அவங்க அதிகமா 10,000, 5,000, 30,000, அதாவது 50,000க்குள்ளதான் அவங்க அதிகமா லோன் அப்படின்றத முதல் முறையா கொடுப்பாங்க. அது அவங்களுடைய வந்துட்டு டீட்டெயிலை பொறுத்து, அதாவது நம்ம கொடுக்குற கேஒசி டாக்குமெண்ட், இன்கம் ப்ரூஃப் இதெல்லாம் பொறுத்து வந்துட்டு மாறுபடுங்க. அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் மினிமம் 1000ல இருந்து மேக்சிமம் வந்துட்டு 1 lakh வரைக்கும் லோன் தரக்கூடிய அப்ளிகேஷன். இவங்க யாரு என்ன அப்படின்றத ஒரு சுருக்கமா பார்க்க போறோம். எப்பவுமே நம்ம சொல்றது தாங்க, அதாவது ஒரு அப்ளிகேஷன்ல நீங்க லோன் எடுக்க போறீங்கன்னா தயவு செய்து அந்த அப்ளிகேஷன் யாரு என்னன்றதை நீங்க ஓன் வெரிஃபிகேஷன் பண்ணுங்க. ஏன்னா நான் ஒரு கமெண்ட் பார்த்துக்கிட்டு வரேன்னா ஜஸ்ட் அதை ஸ்க்ரோல் டவுன் பண்ண கொள்ற அதுல வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் விட்டு போயிருக்கலாம். அண்ட் அதே போல வேற யாராவது நான் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல கமெண்ட் அப்படின்றது பண்ணியிருக்கலாம், அதாவது ரிவ்யூஸ்ல. அதனாலதான் சொல்றேன், எப்ப நீங்க ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ண போகிறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய வெரிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம். ஒரு ப்ராடக்ட் வாங்குறதுக்கு நம்ம எவ்வளவு தூரம் போராடுறோம். இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்குமா, இது வாங்கலாமா, ஐயாவுக்கு இது சரியா வருமா, இது எடுத்து போறான்னு ஒண்ணு அப்படின்ற மாதிரி இது நல்லா இருக்குமான்னு பாக்குறோம்ல. அப்ப நம்ம லோன் எடுக்கிறதையும் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம்ல. அதனாலதான் தயவு செஞ்சு சொல்றேன், ஒரு அப்ளிகேஷனை பத்தி யார் என்ன சொன்னாலும் உங்களுடைய சுய பரிசோதனை அப்படின்றது ரொம்ப முக்கியம். அண்ட் இந்த வீடியோ மெயினா நம்ம பண்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு எஜுகேஷனல் பர்பஸ். அதாவது ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும், அதை அப்படியே கண்ணை மூடி நம்ம நம்பிடக்கூடாது. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுல நம்ம ஒரு வெரிஃபிகேஷன் அப்படின்றது, அதாவது இன்வெஸ்டிகேஷன் அப்படின்றத பண்ணணும். அப்ளிகேஷன் லோகோஸ் காட்டினா சில விஷயங்கள் அப்படின்றது நமக்கு நடக்குது, நடந்து இருக்கு. அதனாலதான் சொல்றேன். சரி, ஓகே. இப்ப நம்ம வந்துட்டு ஐந்தாவதா பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் யாருன்னு கேட்டீங்கன்னா, பேசன்ஸ் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன்ல மினிமம் உங்களுக்கு 5000த்துல இருந்து மேக்சிமம் உங்களுக்கு கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. அப்புறம் என்ன 1 லட்ச ரூபா சொன்னீங்களேன்னு கேக்குறீங்களா? இது கம்மியான டாக்குமெண்ட், இந்த கம்மியான சேலரி வாங்குறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிற நபர்களுக்கு நான் சொல்றேன். நான் இதுல எல்லாமே இருக்குங்க. இதுல வந்துட்டு ப்ரூஃப்ல என்ன இருக்கோ நம்ம சொல்றோம். ஆனா இவங்க கொடுக்கக்கூடியதை வச்சுதான் நான் முதல் ஆரம்பத்துல உங்களுக்கு சொல்லியிருந்தேன்.
1ல இருந்து உங்களுக்கு 1 லட்ச ரூபா வரைக்கும். அப்ப இதுக்குள்ள நீங்க எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பா இதுல வாய்ப்புகள் அப்படின்றது நிறைய இருக்கு. இவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட் எடுத்துட்டு போனீங்கன்னா இது KYC மூலியமா வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு லோன் அப்படின்றத இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. 3ல இருந்து 60 மாசம் டென்யூர் டேட்ல இவங்க லோன் கொடுக்குறாங்க. அண்ட் அதே போல வட்டி விகிதம் 13ல இருந்து உங்களுக்கு 26% வருது. சம்டைம்ஸ் உங்களுடைய ப்ரூஃப் எல்லாம் பொறுத்து, உங்களுடைய வந்துட்டு கிரெடிட் ஹிஸ்டரியை பொறுத்து இது மாறுபடுதுன்னு வந்துட்டு சில கம்ப்ளைண்ட் அப்படின்றது வந்திருக்குது. பிளே ஸ்டோர்ல இதனோட ரேட்டிங் வந்துட்டு சம்டைம்ஸ் ஏறும் இறங்கும். அதனால இது நிலை அப்படின்றது கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் வந்து 4.1 ஸ்டார் அப்படின்றது இருந்துச்சு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா வந்து 3.9 ஸ்டார் மேபி வந்துட்டு இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏற்றம் இறக்கம் அப்படின்றது வந்துட்டு கம்பல்சரி இருக்குங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது சைட்ல பிக்சர் வரும், நீங்க அதை பாருங்க. நீரா அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். நீரா அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் ஒரு ஜென்யூன் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. இதுல மினிமம் 5000த்துல இருந்து மேக்சிமம் உங்களுக்கு 1 lakh வரைக்கும் இதுல லோன் அப்படின்றது கொடுக்குறாங்க. அண்ட் இதனுடைய ரீபேமெண்ட் டென்யூர் 3ல இருந்து 12 மாசம் அப்படின்றதும் இதுல கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே போல வட்டி விகிதம் 18ல இருந்து 24%, இதுவும் மாறுபடுங்க. அதாவது நீங்க வந்துட்டு உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்டரியை பொறுத்து இதெல்லாம் வந்து அமையும் அப்படின்றது எப்பவுமே நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அண்ட் ரேட்டிங்கும் அதே போலதாங்க. ரேட்டிங் இந்த மாசம் வந்துட்டு ஒரு 10 ஒரு 1000 பேர் வந்து கரெக்டான ரேட்டிங் கொடுத்துருக்காங்க, அதாவது பாசிட்டிவ் ரேட்டிங் இருக்கு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா அப்ப ரேட்டிங் வேற மாதிரி இருக்கும். அடுத்த மாசம் வந்துட்டு ரேட்டிங் வந்துட்டு கம்மியா அதிகமா வருது இல்ல கம்மியா வருது அப்படின்னா கண்டிப்பா டிஃப்ரெண்ட் அப்படின்றது இருக்கும். ஏன்னா இது வந்துட்டு ஒரு கிராஃப்ட் மாதிரி தான், ஏற்றம் இறக்கம் அப்படின்றது இருக்கும். அதனாலதான் சொல்றேன், எப்பவுமே யாரு என்ன சொன்னாலும் உங்களுடைய சுய பரிசோதனை ரொம்ப முக்கியம். அந்த வகையில இதுக்கு 4 ஸ்டார் அப்படின்றது கொடுத்துருக்காங்க பிளே ஸ்டோர்ல. மூன்றாவதா பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன், அதாவது இந்த அப்ளிகேஷன் கேஷி அப்படின்ற அப்ளிகேஷன். இது எப்படி பண்றாங்கன்னா, இது வந்து ஏஐ சிஸ்டம் அடிப்படையில் வந்துட்டு இந்த லோன் அப்படின்றது கிடைக்குதுங்க. அதாவது சிபில் ஸ்கோர்லாம் சொல்றோம் பாத்தீங்களா, சோசியல் ஸ்கோர், இதனுடைய அடிப்படையில வச்சு இவங்க கொடுக்குறாங்க. அதாவது ஏஐ தான் இந்த வேலையை பார்க்குது, தெரிஞ்சுக்கோங்க. இப்பெல்லாம் மெஜாரிட்டி அப்ளிகேஷன் அப்படின்றது ஏஐ மூலியமாவே வந்துருச்சுங்க. எப்படின்னா அதுவே போய் அனலைஸ் பண்ணி பார்க்கும், இவங்களுக்கு ஒருவேளை ஃபியூச்சர்ல கொடுத்தா திரும்ப கட்டுவாங்களா அப்படின்றத அதுவே அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நம்மளுடைய கிரெடிட் எல்லாம் வச்சு அதுவே வந்துட்டு கொடுக்கும் கொடுக்காமலையும் போகும். இந்த மாதிரி நிறைய இருக்கு. அந்த வகையில இந்த அப்ளிகேஷன் 1 லட்சத்துல இருந்து 4 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் அப்படின்றத ப்ரொவைட் பண்றாங்க. அண்ட் அதே போல இதனுடைய ரீபேமெண்ட் ஆப்ஷன் அப்படின்றது 90ல இருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடம் வரைக்கும் வருதுங்க. அந்த வட்டி விகிதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 2.5ல இருந்து 3% அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்லையே அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிடையாதுங்க, வருஷத்துக்கு கிடையாது, மாசத்துக்கு சொல்றேன் நான். அப்ப மாசத்துக்குன்னா உங்களுக்கு 10 மாசம் அப்படின்னு 3% போட்டீங்கன்னா 10 மாசத்துக்கு 30%, அதுல ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 3 வந்துச்சுன்னா உங்களுக்கு 36% அப்படின்றது வந்துருது இல்லைங்களா? ஸோ அதுதான் மேட்ரு. பிளே ஸ்டோர்ல இதுக்கு 4.1 ஸ்டார். இப்பயும் சொல்றேன், இது எதுவுமே நிலை கிடையாது. ரேட்டிங் அப்படின்றது முன்ன பின்ன இறங்கும் அப்படின்றத நம்ம எப்பவுமே புரிஞ்சுக்கணும். இந்த வட்டி விகிதமும் அதே போலதான் உங்களுடைய ஹிஸ்டரிக்கு, அதாவது கிரெடிட் ஹிஸ்டரிக்கு தகுந்தாற்போல் இது ஏற்றம் இறக்கம் அப்படின்றது கம்பல்சரி வருங்க.
இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போறது ஃபைப் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். இவங்க வந்துட்டு இயர்லி சேலரியா இருந்தாங்க, இப்போ ஃபைப் அப்படின்னு மாத்திட்டாங்க. இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் பர்சனல் லோன் சேலரி அட்வான்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல கொடுக்குறாங்க. உங்களுக்கு மினிமம் 5000த்துல இருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் 5 லட்ச ரூபா வரைக்கும் இதுல லோன் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். வட்டி விகிதம் 18 வரை அப்படின்றது போட்டிருக்காங்க. ஆனா 18 வரை அப்படின்றது சாத்தியம் இல்லாத ஒண்ணு. 18ல இருந்துன்னு வேணா போடலாமே தவிர 18 வரைனா அது அப்டூ அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல போயிடும். அதனால தயவு செஞ்சு 18 அப்படின்றத நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க. உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்டரிக்கு தகுந்த மாதிரி இது மாறும். அண்ட் அதே போல இதனுடைய வந்துட்டு ரீபேமெண்ட் காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 3ல இருந்து 24 வந்துட்டு மாதம் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. Play Store rating 4.3 star plus அப்படின்றது வருது. இதுவும் மாறும். இது எல்லாமே வந்துட்டு ஒரு நிலையானது கிடையாது அப்படின்றத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அடுத்தது பார்க்கக்கூடியது கிரெடிட் பி அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். இது ஒரு NBFC அனுமதி செயல்பட்ட வந்துட்டு ஒரு அப்ளிகேஷன் அப்படின்றது ஒரு பிரபலமான அப்ளிகேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுலதான் குறைந்த டாக்குமெண்ட், குறைந்த விஷயங்கள் இருந்தாலும் இதுல லோன் தரதாகவும் சொல்றாங்க. அதாவது முதல்ல 1000த்துல இருந்து உங்களுக்கு 2 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுடைய KYC அடிப்படையில் வைத்து இதனுடைய சான்றிதழ் அப்படின்றத உருவாக்கி அது உங்களுக்கு லோனா வந்துட்டு கொடுத்துருங்க. அந்த வகையில இதுல வட்டி விகிதம் அப்படின்றது 16ல இருந்து 29%. அண்ட் அதே போல உங்களுக்கு கால அவகாசம் அப்படின்றது 3ல இருந்து 15 மாசம். அண்ட் உங்களுக்கு ரேட்டிங் அப்படின்றது நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் 4.2 ஸ்டார் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இதுல ஏற்றம் இறக்கம் இருக்குங்க. இந்த அப்ளிகேஷன் ஒரு டிசப்பாயிண்டட். முதல்ல எனக்கு நான் வந்துட்டு ஒரு 2020 காலகட்டத்தில் இதில் எடுத்திருந்தேன். அப்போ எனக்கு இருந்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்துட்டு லோன் கட்ட முடியல, ஃபோன் போட்டு வந்துட்டு ரொம்ப ஓவராலாம் பேசியிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் இப்போ காலப்போக்கில் இதெல்லாம் சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது யாருக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு கேட்டால் காலேஜ் ஜாப் வந்துட்டு சீக்கிரம் அப்புறம் ஸ்மால் சேலரி வாங்குற பீப்புள்ஸ்க்கு இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் அடுத்தது நம்ம வந்துட்டு இதுல முக்கியமான விஷயங்கள் அப்படின்றத பார்க்கணும். இப்போ நம்ம பார்த்த அப்ளிகேஷன்லாம் யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத நம்ம ஒரு பார்த்துடலாம். அதாவது யாருக்கு இஎம்ஐ கட்டணும், அதாவது இஎம்ஐ வாங்க விருப்பம் இருக்கிறவங்களுக்கு பேசன்ஸ் அப்படின்றது ஓகேங்க. இதுல வந்துட்டு நம்ம நீராவில் லோ கிரெடிட் ஸ்கோர் இருக்கிறவங்க இதுல முயற்சி செய்யலாம். ஸோ இது வந்துட்டு அவங்களுக்கு ஏற்றதா இருக்கும். கேஷில ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல ப்ரொஃபஷனல் ஃப்ரீலான்சர்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்றாங்க. அப்புறம் ஃபைவ்ல உங்களுக்கு வந்துட்டு எதாவது இயர்லி சேலரியில உங்களுக்கு மந்த்லி சேலரி உள்ளவங்களுக்கு மிகவும் பாதுகாப்பான ஒரு தேர்வு அப்படின்றது வந்துட்டு இதுல சொல்றாங்க. ஆனா அதே போல நம்ம கேபிக்கு பார்த்துட்டோம், கிரெடிட் பிக்கு பார்த்துட்டோம், காலேஜ் ஸ்டூடெண்ட், ஜாப் சீக்கருக்கு, ஸோ அதுக்கப்புறம் ஸ்மால் சேலரி வாங்கக்கூடிய பர்சன்களுக்கு இதெல்லாம் வந்துட்டு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ கண்டிப்பா நம்ம ஒரு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ண போறோம்னா அவங்க யாரு என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். என்னதான் அங்கீகரிக்கப்பட்டவங்க சொல்லி பல பேர் வக்காலத்துக்கு வந்தாலும் ஸோ நம்ம வந்துட்டு அதை சுய பரிசோதனை அப்படின்றது செய்யணும். ஒரு ஸ்பான்சர் அப்படின்றது கிடையாது. நான் இணையதளத்துல பார்க்கக்கூடிய விஷயங்களை ஜஸ்ட் உங்களுக்காக பகிர்ந்து கொடுக்குறேன், அவ்வளவுதான். அதனுடைய ரிவ்யூ டீட்டெயிலாம் எடுத்து யாருக்கு என்ன அப்படின்றத ஜஸ்ட் ஒரு சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்காக நான் கொண்டு வந்து கொடுக்குறேன், அவ்வளவுதான் தவிர இது வந்து ஸ்பான்சரோ இல்லை வந்துட்டு இதுக்கு நம்ம வந்துட்டு அதாவது கங்கணம் கட்டிட்டு வராங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியோ அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்ட ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, Subscribe பண்ணிடுங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு Share பண்ணிடுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. அண்ட் நீங்க பேங்கிங்கை பத்தி, ஃபைனான்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் லிங்க் இருக்கு. வாட்ஸ்அப் சேனல்ல ஜாயின் பண்ணிட்டு அங்க போய் பாருங்க. அதுல இன்னும் இன்டெப்தா இஎம்ஐ, இந்த ஜிபே இதெல்லாம் எப்படி வேலை செய்யுது அப்படின்றத கிளியரா நான் சொல்லியிருப்பேன். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.